ஜெபிக்கிற மனிதர்கள் தான் பரலோகத்தை சுதந்தரிக்க முடியும். சிலர் சொல்றாங்க, கர்த்தர் கிருபையினால்தான் பரலோகத்தை சுதந்தரிக்க முடியும்னு. ஆமென், அது உண்மைதான். ஆனால் கர்த்தர் கிருபையை பெற்றுக்கொள்ளணும்னா நாம ஜெபிக்கிறவர்களாக மாற வேண்டும். ஜெபிக்கிற மனிதன் தான் பரலோகத்தின் ஆசீர்வாதத்தை சுதந்தரித்துக் கொள்ள முடியும். நான் கிருபையில வாழறேன், கிருபையில வாழறேன், கர்த்தர் கிருபைதான் என்னை பாதுகாக்குது, கர்த்தர் கிருபைதான் என்னை மன்னிக்குதுன்னு சொல்லி காலாகாலத்துக்கும் உழறது எழுந்திருக்கிறது, உழறது எழுந்திருக்கிறது, பாவம் செய்யறது, மறுபடியும் எதனா பண்றது, அப்புறம் கர்த்தர் கிருபை தூக்கிடுச்சு, கர்த்தர் கிருபை என்னை உயர்த்திருச்சுன்னு சொல்லி கிருபை கிருபன்ட்டு மறுபடியும் மறுபடியும் பழைய காரியங்களை செய்வதற்காக அல்ல, நம்முடைய பழைய வாழ்க்கையை ஜெயிப்பதற்காக ஜெபிக்கிறவர்கள் தான் ஜெயிக்க முடியும். ஜெயிக்கிறவர்கள் தான் பரலோகம் போக முடியும். கிருபை பெருகும். எங்க பெருகும்? எப்படி பெருகும்? பைபிள் என்ன சொல்லுது? எங்க இருக்குது? கிருபை பெருகணும்னா அநேகருடைய சோத்திரத்தினாலே கிருபை பெருகும்.
ஸ்தோத்திரத்தினால் கிருபை பெரும் பெருகும்.
சோத்திரம் பண்ண ஜெபிக்க ஜெபிக்க தான் கிருபை பெருகும். அப்போ ஜெபிக்கிறவர்கள் தான் கிருபையை அதிகரித்து பிசாசின் யுத்தங்கள், பிசாசின் சோதனைகள், பிசாசு கொண்டு வருகிற சோதனை, இச்சை, இந்த உலகத்தில் வருகிற பாடுகள் எல்லாத்தையும் அந்த கிருபையை கொண்டு ஜெயிக்கணும். ஜெயித்து தான் பரலோகம் போகணும். பரலோகம் போகணும்னா ஜெபிக்கணும்.